வணக்கம். பழக்கடை பாலுவும் மிட்டாய் கடை முருகனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. பக்கத்தில் பக்கத்தில் கடை போட்டிருந்தாங்க. பாலு பழக்கடை வச்சுருந்தாரு, முருகன் மிட்டாய் கடை வச்சுருந்தார். பாலுவுக்கு தினமும் வியாபாரம் அப்படி தாறுமாறாக நடந்தது. ஆனால் முருகனுக்கு அந்த மாதிரி நடக்கலை. ரொம்ப கம்மியாக இல்லை வியாபாரமே இல்லாமல் அந்த மாதிரி தான் இருந்தது. மற்றவங்க மாதிரி முருகன் பாலுவை பார்த்து பொறாமையெல்லாம் படலை. அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள், அதனால பொறாமையெல்லாம் படலை. அவன் என்ன பண்ணனான் அப்படின்னா, பாலுவை அவனை கம்ப்ளீட்டாக ஒரு ஃபுல் டே அப்சர்வ் பண்ணான். அவன் என்ன பண்ணுறான், எதனால அவன் கடைக்கு கூட்டம் வருது, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு அவன் செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணனான். அதனால ஒரு நாள் காலையிலேருந்து முழுசாக பாலுவோட வியாபாரத்தை அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். பாலு என்ன பண்ணனான் அப்படின்னா, காலையில் கடையை திறந்த உடனே லோடு வந்து இறங்கும் இல்லையா, அதில் எதெல்லாம் வீணாக போன பழங்களோ அதெல்லாம் எடுத்து ஒரு கூடையில், குப்பை கூடையில் தனியாக போட்டுட்டான். மீதி இருக்கிற நல்ல பழங்களை மட்டும் தரம் பிரித்து குவாலிட்டி வைஸ் அடுக்கி வச்சு, இவன் அடுக்கி முடிக்கிறதுக்கும் வியாபாரம் தொடங்குறதுக்கும் சரியாக இருந்தது. மக்கள் வர ஆரம்பித்தாங்க. அவங்க கேட்குற தரத்தில் அந்த அவனுக்கு கட்டுற விலையில் அவன் கொடுக்க ஆரம்பித்தான். வியாபாரம் நல்லா போக ஆரம்பிச்சது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த முருகன் என்ன பண்ணனா, நேராக தன்னோட கடைக்கு போனான். போயிட்டு அந்த மிட்டாய்கள், டீ மொச்சு, அந்த தரம் இல்லாத எண்ணெயில் செய்த முறுக்கு, அந்த மாதிரி ஐட்டம்ஸை அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிட்டு குவாலிட்டியாக இருக்கிற பொருட்களை மட்டும் வச்சுட்டு புதுசாக சரக்குகளை வாங்கி நல்ல காற்று புக முடியாமல் ஏர்டைட் கண்டெய்னர்ஸில் போட்டு அதை கண்ணாடி ஷெல்ஃபில் வச்சு கடையே அப்படி நல்லா பார்த்த உடனே பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி ஈ, எறும்பு, எலி அதெல்லாம் வராத அளவுக்கு பாட்டிலில் போட்டு நல்ல கடையில் வச்சுட்டு அங்கங்கே ஸ்டிக்கர்ஸ் ஒட்டணும். நியாயமான பொருட்கள், தரமான பொருட்கள், சுத்தமான எண்ணெய் அப்படின்னு எல்லாத்தையும் அங்கங்கே அங்கங்கே ஸ்டிக்கர் ஒட்டி லைட்டெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக பண்ணோன்னா அவனுக்கே தெரியாமல் ஒரு ஒரு வாரத்தில் கடை வியாபாரம் நல்லா பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. முருகன் பாலுவோட கடைக்கு வந்தான். வந்து பாலுவுக்கு நன்றி சொன்னான். எனக்கு எதுக்கு முருகன் நீ நன்றி சொல்கிற, நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லி பாலு கேட்குறான். அதுக்கு முருகன் சொல்கிறான், இல்லை இல்லை, நான் உன்னோட கடையில் நீ என்ன பண்ணுறேன்றதை பார்த்தேன், பார்த்து உன்ன மாதிரி நானும் தரமான பொருட்களை விற்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அது குவாலிட்டியாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், அது எல்லாத்தையும் நான் உன்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணினேன். இப்போ என்னோட வியாபாரமும் நல்லா நடக்குது. அதனால பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லவங்க பக்கத்தில் நானும் கடை போட்டதுனால என் கடைக்கும் இப்போ வியாபாரம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு, அதுக்காக உனக்கு நன்றி அப்படின்னு முருகன் சொன்னான். அதுக்கு பாலு சொன்னா, நியாயம், நேர்மை இது ரெண்டு தான் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, வியாபாரிகளுக்கு ரெண்டு கண்ணாக இருக்கணும். நியாயமும் நேர்மையும் இது இருந்தது அப்படின்னா தொழிலில் யார் வேணாலும் மேலே வர முடியும் அப்படின்னு தான் சொன்னான். இந்த கதையை நான் படித்த உடனே நிஜமாவே அப்படிலாம் நம்ம நாட்டில் இருந்தால் நாடு எங்கேயோ போயிருக்குமே, அந்த மாதிரி இருக்கிற நபர்களை பார்க்குறதே அபூர்வமாக இருக்கே அப்படின்னு தான் தோணுச்சு. எங்கே பார்த்தாலும் கலப்படம், எதை எடுத்தாலும் கலப்படம், எதுலெல்லாமும் ஊழல். நம்ம யோசிக்கணும், இப்போ இதில் கூட ஊழல் பண்ணலாமா, இதில் கூட கலப்படம் பண்ணலாமான்ற அளவுக்கு தான் இப்போ நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஆனால் பாலு சொன்னது முருகனுக்கு புரிஞ்சுது, மற்ற வியாபாரிகளுக்கும் புரிஞ்சுதுன்னா நம்ம நாடு எப்படி இருக்கும், நம்ம மக்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருப்பாங்க, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் பேராசை தான் ஆனாலும் தோணுச்சு. நல்லதே நினைப்போம், நிச்சயமாக இதுவும் ஒரு நாள் மாறும் அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.